இன்ஸ்டாகிராம் மூலமாக ஃபேமஸான நடிகை dhivya dhuraisamy அடுத்தடுத்து படங்கள் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கூட ப்ளூ ஸ்டார் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு இல்லைங்களா, அந்த படத்தில் கூட அவங்க ஒரு ஒரு கேரக்டராக பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இவங்க தொடர்ந்து படங்கள் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அவங்க வந்து விஜய் அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்து நீங்கள் யாரோட நடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் தளபதி விஜய் அவரோட நடிக்கிறதுக்கு விருப்பப்படுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது நடக்குமா என்னன்னு தெரில, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நடிகை dhivya dhuraisamy அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்க மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வாழை அப்படின்ற படத்தை நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த படத்தினோட வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த படத்தினோட டப்பிங் வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா dhivya dhuraisamy ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், வாழை அப்படின்ற படத்தில் திவ்யா துரைசாமியோட நடிப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.